ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி அன்னாச்சி பழம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அன்னாச்சி பழம் சுவையிலும் ஊட்டச்சத்திலும் நிறைந்த ஒரு அற்புதமான வெப்பமண்டல பழம். இதில் விட்டமின் சி, தாதுக்கள், ஆன்டி-ஆக்சிடென்ட் அதிகம் இருப்பதால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது, செல்களை பாதுகாக்கிறது மற்றும் தோலுக்கு இயற்கையான ஒளியை த தருகிறது. அன்னாச்சி பழத்தில் உள்ள முக்கிய சத்து bromelain enzyme ஜீரணத்தை மேம்படுத்துகிறது, வயிறு வீக்கம் குறைக்க உதவுகிறது, குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது மற்றும் புரதம் சீராக செரிமானமாக உதவுகிறது. உடலில் உள்ள அழற்சியை குறைக்கும் திறனும் இதில் அதிகம் உள்ளது. எடையை குறைக்க குறைக்க விரும்புபவர்கள் அன்னாச்சியை உணவில் சேர்த்தால் நல்ல பலன் கிடைக்கும். இது குறைந்த கலோரி, அதிக நீர் சத்துடன் உள்ளது. இயற்கையான இனிப்பு கொண்டதால் உடலுக்கு கூடுதல் சர்க்கரை சேராமல் எடை கட்டுப்பாட்டில் வைக்க உதவுகிறது. நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் நீண்ட நேரம் பசி இல்லாமல் இருப்பதற்கு உதவுகிறது. இதில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. ஆன்டி-ஆக்சிடென்ட் உடலை சுறுசுறுப்பாகவும் பாதுகாப்பாகவும் வைத்திருக்க உதவுகின்றன. அன்னாச்சி பழம் தோலுக்கும் நல்லது. விட்டமின் சி கொலாஜன் உருவாக்கத்தை அதிகரித்து முகத்தில் உள்ள சுருக்கங்களை குறைத்து பிரைட்டான தோலை வழங்குகிறது. மொத்தத்தில் அன்னாச்சி பழம் சுவையானது, ரெஃப்ரெஷிங்கானது, மிகவும் பயனுள்ள பழம் இது. கலோரிஸ் ஹண்ட்ரட் கிராம் என்னன்னு பார்க்கலாம். ஃபிஃப்டி ஃபிஃப்டி கலோரிஸ் இருக்குது, கார்ப்ஸ் தேர்ட்டின் கிராம் இருக்குது, fibre one point four gram இருக்குது, சுகர் டென் கிராம் இருக்குது, vitamin C forty seven point eight milligram இருக்குது, potassium one zero nine nine milligram இருக்குது, manganese zero point nine milligram இருக்குது. இந்த அன்னாச்சி பழத்தை உண்டு பலன் பெறுவோம். Thank you.